வணக்கம். Kovai Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் பர்லியார் சாலையில் உலா வந்த ஒற்றை யானை அத்துமீறும் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சியில் இயற்கை ஆர்வலர்கள், வனத்துறையின் கடும் எச்சரிக்கை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் பர்லியார் சாலையில் ஒற்றை காட்டு யானை உலா வந்தது. அந்த நேரத்தில் அங்கிருந்த சுற்றுலா பயணிகள் சிலர் பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி அருகே சென்று படம் எடுப்பதும் வீடியோ பதிவு செய்வதும் போன்ற அத்துமீறல்களில் ஈடுபட்டது. கூச்சலிட்டு யானையை கோபம் கொள்ள செய்ததும் தற்பொழுது பெரும் விவாதத்திற்கும் அதிர்ச்சிக்கும் காரணமாகியுள்ளது. இந்த யானை பர்லியார் சாலையில் அமைந்துள்ள வனப்பகுதியை ஒட்டிய சாலையில் பகுதியில் தண்ணீர் மற்றும் உணவு தேடி வந்த நிலையில் இயற்கையின் ஓரமாக அமைந்த சாலையில் இதுபோன்ற விலங்குகள் நடமாட்டம் சாதாரணம் என்பது உண்மையாகும். ஆனால் சில சுற்றுலா பயணிகள் யானையை கண்டு பரபரப்பாக காரை நிறுத்தி அருகில் சென்று புகைப்படம் எடுக்கும் முயற்சி விலங்கின் இயல்பு நடத்தை மீது பாதிப்பு ஏற்படுத்தியது. இதை கண்ட இயற்கை ஆர்வலர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து அவர்கள் கண்டனத்தையும் தெரிவித்தனர். இது மிகவும் ஆபத்தான செயல். யானைகள் வனவிலங்குகள் தற்காத்துக் கொள்ளும் இயல்புடையவை. பயணிகள் விலங்குகளின் தன்மை புரிந்து கொள்ளாமல் செய்யும் இம்மாதிரி செயல்கள் உயிர் பாதிப்புக்கு வழிவகுக்கும் என்கிறார் குன்னூரை சேர்ந்த ஒரு மூத்த இயற்கை ஆர்வலர். விலங்குகள் நம் பொழுதுபோக்கு கருவிகள் அல்ல. அவற்றின் இடத்தை மரியாதையுடன் விலகி பார்வையிட வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை என்றும் அவர் தெரிவித்தார். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டப்படி விலங்குகளின் இயல்பு நடத்தை மீது தாக்கம் ஏற்படுத்தும் முயற்சிகள் குற்றமாகும். பயணிகள் கட்டுப்பாடின்றி நடக்கும் இந்த செயற்பாடுகள் யானையையும் சுற்றுப்புற மக்களையும் ஆபத்தில் இட்டுவிடும் என்று வனத்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கான எச்சரிக்கை: வனவிலங்குகள் காட்சி தரும் இடங்களில் வாகனங்களை நிறுத்தி புகைப்படம் எடுப்பதை தவிர்க்கவும், விலங்குகளுக்கு அருகே செல்வதை தவிர்க்கவும், வனத்துறையினரின் அறிவுறுத்தல்களை கண்டிப்பாக பின்பற்றவும், வனப்பாதைகளில் கத்தல் போன்ற சத்தமூட்டும் செயல்கள் கடுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. பர்லியார் சாலை வழியாக செல்லும் சுற்றுலா பயணிகள் இயற்கையை ரசிப்பது மட்டுமே நோக்கமாக இருக்க வேண்டும். விலங்குகளிடம் நெருங்கிச் செல்கிற ஒவ்வொரு முயற்சியும் ஒரு உயிரின் அமைதி மற்றும் பாதுகாப்பை சேதப்படுத்தும் ஆபத்தான செயல் என்பதை உணர வேண்டும். வனம் பார்வைக்கே பரபரப்புக்கு அல்ல. யானை ஒரு காட்சி பொருள் அல்ல, அது ஒரு உயிருடன் கூடிய உணர்வுள்ள உயிர் என்பது இந்த சம்பவத்தின் வெளிப்படையான பாடமாக சுற்றுலா பயணிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதே வன ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது. Kovai Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.